ஏய் தேன்மொழி, சஸ்பென்ஸ் வேணாண்டி, என்னன்னு சொல்லு.
ம், கொஞ்ச நேரம் பொறுமையா வாயேன்.
லதா, நீயாவது சொல்லு லதா.
அதான் நீயே வந்துட்டு இருக்கியே, பொறுமையா கண்ணை திறந்து பார்க்கலாமே.
ம், இப்ப பாரு.
இன்னைக்கு என்னோட பர்த்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
கயலு, நான் காலையில கோயிலுக்கு போய் அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு இருந்தேனா, அங்க வந்த லதா என்னம்மா விஷயம்னு கேட்டா. இன்னைக்கு கயலோட பிறந்த நாள், அவ நூறு வருஷம் சகல சௌபாகியத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு நான் அங்க பிரதட்சணம் பண்ணி அம்மனை வேண்டிக்கிறேன்னு சொன்னேன். உடனே லதா, நாம எல்லாரும் சேர்ந்து கயல்விழிக்கு இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும்னு தேன்மொழியோட சேர்ந்து இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்காமா.
நானே மறந்திருந்தேன் என் பிறந்த நாளை நீங்க எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்கீங்க. இப்படி கிராண்டா கொண்டாட ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப thanks D.
போதும்டி, thanks எல்லாம். முதல்ல கேக் கட் பண்ணு.
ம்
இருடி, இரு இரு. இதெல்லாம் உன் மேல உள்ள பாசத்தினால ஒண்ணும் அவ ஏற்பாடு பண்ணல.
ம் இதுக்கு தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணீங்களா?
பாத்தியா, இந்த காதலர் சந்திப்புக்கு உன் பிறந்த நாள் ஒரு சாக்கா போச்சு.
என்ன?
இல்லடி, நாங்க சந்திச்சு பேசி ஒரு வாரம் ஆச்சா, அதான்.
ம்
ஏம்மா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி ரெண்டு பேரும் ஒளிஞ்சு மறைஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? காலா காலத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து.
பாண்டிய போய் சங்கரம் பிள்ளை கிட்ட பொண்ணு கேட்க சொல்றீங்களா?
அதுல என்ன தப்பு?
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? இந்த விஷயம் ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சா இன்னும் எத்தனை தலை உருளுமோ? இந்த நேரத்துல போய் பாண்டி சங்கரம் பிள்ளைய பார்த்தா என்ன நடக்கும்?
எதுவும் நடக்காது. எங்க குடும்பம், எங்க சித்தப்பா குடும்பம், எங்க பெரியப்பா குடும்பம் எல்லாருக்கும் சேர்த்து நான் ஒரே பொண்ணுங்கிறதுனால எங்க வீட்டுல எனக்கு செல்லம் அதிகம். என் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. ஆ சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல கேக் கட் பண்ணுவோம், சரியா? கட் பண்ணு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Kayalvizhi.
அம்மா அப்பாக்கு.
இந்தாங்கப்பா.
ம், ஃபர்ஸ்ட் உனக்கு. ஆ,
எனக்கு இல்ல, அங்க கொடு. போ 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 போடி, கூட்டு குடுடி.
ஐயோ, இப்படி கேலியும் கிண்டலுமா என் தோழிங்க உதவியோட என் காதல் வளர்ந்தது. அன்னைக்கு ஒரு நாள்
இப்ப எதுக்கு அடம் பிடிச்சிட்டு இருக்க? உன்னை என்ன அலங்காரம் பண்ணி மணமேடையில உட்கார வைக்க போறோம்? சும்மா பொண்ணு பார்க்க தானே வந்திருக்காங்க.
என்னடி மனசு முழுக்க பாண்டி இருக்கும்போது நான் சிங்காரிச்சிட்டு போய் எப்படி இன்னொருத்தர் முன்னாடி நிக்கிறது?
ம், ஆரம்பிச்சிட்டியா? லதா, பாண்டி கல்யாணத்துக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நீ இப்படி அடம் பிடிச்சி இந்த விஷயத்தை லீக் பண்ண மொத்த மேட்டரும் கெட்டு போயிடும். ஜாக்கிரதையா இரு.
ஏய் தேனு, கயல், இன்னுமா அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, சீக்கிரம்.
ஆ, இதோ வந்துடுறோமா. சீக்கிரம் பூவை.
நீங்க உங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் சொல்லிட்டீங்க, எங்களை பத்தி நாங்க சொல்லணும் இல்லையா?
சொல்லுங்கய்யா.
இது எங்க அம்மா லட்சுமி.
வணக்கம்.
வணக்கங்க.
இது என் மூத்த தம்பி ஐங்கரன் பிள்ளை.
வணக்கங்க.
இவங்க அவங்களோட சம்சாரம்.
வணக்கங்க.
ராஜேஷ், விவேக் அவங்களோட பிள்ளைங்க.
தம்பி.
கடைசி தம்பி ருத்ரன் பிள்ளை.
வணக்கம்.
கல்யாணம் பண்ணிக்காம பிரம்மச்சாரியாவே இருக்காரு. எங்க மூணு குடும்பத்துக்குமே ஒரே செல்ல புள்ள லதா. நலபுலன்களா நாங்களா சம்பாரிச்ச சொத்து. லதா கடவுளா பார்த்து எங்களுக்கு கொடுத்த சொத்து.
அக்கா, லதா வர சொல்லுங்களேன்.
அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்ப வந்துருவா.
சொன்னா கேளு லதா, பிடிவாதம் பிடிக்காத. அங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்கல்ல, வா.
வா லதா, வா. கண்ணை தொடச்சுக்கோ, அழாத. சரி, நீ அவளை கூட்டிட்டு போ, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
வா. வா.
அம்மா லதா, எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிக்கம்மா.
வாமா.
மாப்பிள்ள தம்பி, பொண்ணை நல்லா பாத்துங்க.
மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க.
மணிகண்டா, பொண்ணை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குமா.
எங்களுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு.
மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க.
என்னங்க இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டீங்க? எங்க பொண்ணு பத்திரமாத்து தங்கம், நாங்க கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா. எந்த மாப்பிள்ளைய காட்டினாலும் கண்ணை மூடிட்டு கழுத்தை நீட்டுவா. அப்படிதான் எங்க பொண்ணை நாங்க வளர்த்து வச்சிருக்கோம்.
நீங்க சொன்னா சரிதாங்க ஐயா. கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்?
ஏண்டா வைகாசி பதினஞ்சுல வச்சுட்டா?
ஆ, வைகாசி பதினஞ்சுன்னு ஏன் குறிப்பா சொல்ற?
அன்னைக்கு தானே உங்க அப்பாவுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆச்சு. அதே நாள்லயே என் பேத்தி கல்யாணமும் நடக்கணும்னு ஆசை.
சரி சரி, ஆசைப்படி பண்ணிடுவோம்.
வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ண விஷயத்த சொல்லி சீக்கிரமா என்னை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு நான் இவர்கிட்ட சொன்னேன். அப்போ
ப்ளீஸ் அழாத, நான் சொல்றதை கேளு. லதா.
என்ன சொல்ல போறீங்க?
என்ன லதா இப்படி திடீர்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியும்?
இங்க எல்லாமே திடீர் திடீர்னு தான் நடக்குது. உங்களை பார்த்தது, பேசுனது, பழகுனது, நீங்க இல்லாம நான் இல்லைன்னு மாறி போனது, என்ன ஒருத்தன் பொண்ணு பார்க்க வந்து என்ன பிடிச்சு போய் கட்டுனா என்னதான் கட்டுவேன்னு அடம் பிடிக்கிறது, உன்னை அவனுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு எங்க அப்பா ஒத்த காலில் நிக்கிறது, இப்படி எல்லாமே திடீர் திடீர்னு தாங்க நடக்குது. நம்ம கல்யாணம் மட்டும் எங்க திடீர்னு நடக்க கூடாது சொல்லுங்க.
வாங்க சார்.
என்ன என்ன கயல்விழி இங்க நின்னுகிட்டு இருக்க? கிளாஸுக்கு போல?
போகணும், கிளாஸ் எடுத்தாச்சு, மறுபடியும் போகணும்.
ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு DO வராங்க. நீ என்ன பண்ற, ஸ்கூல் எல்லாம் சுத்தம் பண்ணி பசங்களுக்கு நல்ல யூனிஃபார்ம். நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதையும் நினைச்சுக்கிட்டு இருக்க. என்ன?
ஒன்றும் இல்லை சார்.
இங்க பாரு, நான் சொல்றதை கேளு ப்ளீஸ். லதா, நிச்சயமா நமக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும்.
லதா, லதா இங்க எப்படி?
பொழைக்க வந்த நாயி உனக்கு என் வீட்டு பொண்ணு கேக்குதா?
அண்ணே, எதுவும் பண்ணிடாதண்ணே. அண்ணா, உன்னை கையெடுத்து கேட்டுக்கிறேன், அவரை விட்டுடு.
டேய் டேய், இவனை சொல்லி தப்பு இல்லடா. இந்த நாய் கஷ்டப்படுதுன்னு வேலை போட்டு கொடுத்து கை நிறைய சம்பளம் போட்டு கொடுத்தோம்ல, நம்ம மேல தான்டா தப்பு.
டேய், எவ்வளவு நாளாடா இந்த கூத்து நடக்குது? எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு சொல்லுடா, சொல்லு.
அண்ணே, எவ்வளவு நாளா நடந்தா என்ன, எவ்வளவு தூரம் வளர்ந்தா என்னண்ணே, நம்ம மானத்துக்கே பங்கம் வந்துருச்சுனே. இவனை உயிரோட விடக்கூடாது, அடிச்சு கொலை பண்ணுங்கண்ணே இவனை.
சொல்லுடா, சொல்லுடா.
டேய், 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 விடுங்கடா. உண்ட வீட்டுக்கு ரெண்டக நினைக்கிறது கொலபாதகத்தை விட பெரிய பாவம். அந்த பாவத்தை பண்ண இவனை தொட்டா அது இதை விட பெரிய பாவம்.
ஐயா
பேசாதடா. இப்படி செய்வேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. என்கிட்டயே கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு என் பொண்ணையே பொண்டாட்டி ஆக்கிக்க துணிஞ்ச உன்ன அந்த கடவுள் கூட மன்னிக்க மாட்டாரா? மன்னிக்க மாட்டார். ஏய், நீ உங்க அம்மாவுக்கு ஒரே புள்ளைங்கிறதால இப்ப நான் உன்னை உயிரோட விடுறேன். இந்த ஏரியா பக்கம் மறுபடியும் உன்னை பார்க்க கூடாது. பார்த்த அதுவே உனக்கு இறுதி நாள் அடிஞ்சாக்குறது. அவுத்து விடுங்கடா.
அண்ணே, இவனை போய்
சொன்னா கேளுங்கடா. அவனை கொன்னுட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு கேள்வி வரும். விஷயம் வெளியே தெரிஞ்சா நம்ம குடும்பமானதான் போவோம். அவுத்து விடுறா. ஏய் போடா, என் கண்ணு முன்னால் நிக்காத, போ போ.
மாணிக்கம்.
சொல்லுங்க ஐயா.
அண்ணன் அப்படிதான் சொல்லுவாரு. நாம யாருன்னு அவனுக்கு காமிக்க வேண்டாம்.
ஆமாய்யா.
போ, போய் அவனை தீத்துரு.
சரிங்க.
ஆ.
என்னது இது? ரத்தம் சத்தம் வேற கேக்குது. யாரா இருக்கும்?
தேனு, நீ என்ன சொல்ற?
ஆமா லதா, நான் காட்டுக்கு போய் பாட்டிக்கு கஞ்சி கொடுத்து திரும்பி வந்துட்டு இருக்கும் போது கிணத்தோரமா ஒரு முனகல் சத்தம். யாருன்னு போய் பார்த்தா பாட்டி என்ன கால்ல வெட்டுப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்தாரு. பாண்டியனுகிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்டேன். நீங்க பேசிட்டு இருக்கும்போது ராஜேஷ் பார்த்து உன்னை அடிச்சதையும், பாண்டியனை கொண்டு வந்து தூண்ல கட்டி போட்டு அடிச்சதையும், உங்க அப்பா வந்து தடுத்து இந்த ஊரை விட்டு போடன்னு சொன்னதையும் சொன்னாரு.
தேனு, என்னால தானே அவருக்கு இத்தனை கஷ்டமோ?
அடிச்சதோட விட்டுருக்கலாம் லதா, பின்னாடியே ஆள் அனுப்பி அவர் தலையை எடுக்க சொல்லிருக்காங்க.
நிஜமாவா சொல்றேன்?
ம், கழுத்துக்கு குறி வச்ச அருவா கால்ல விழுந்துருச்சு. அதனாலதான் பாண்டி என்ன தப்பிச்சிருக்காரு. ஆனா கால் தப்பிக்கல லதா.
எல்லாத்துக்குமே காரணம் எங்க அப்பா தான்.
ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்க நேரம் இல்ல லதா. நீ என்ன பண்ண போறேன்னு யோசி.
தேனு, நான் எப்படியாவது பாண்டிய பார்க்கணும்.
இப்ப இருக்க சூழ்நிலையில எப்படி முடியும்?
நீ தைரியமான பொண்ணு தேனு, நீ நினைச்சா கண்டிப்பா முடியும். நீ இங்க இருந்து என்னை எப்படியாவது அழைச்சிட்டு போடி.
நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
எப்ப அவங்க இவரை கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்களோ, இனிமே யோசிச்சோ பொறுமையா இருந்தோ எந்த பிரயோஜனமும் இல்லை. இனிமே எங்க வாழ்க்கையை நாங்க தான் முடிவெடுத்தாகணும். நான் முடிவு பண்ணிட்டேங்க.
இத பாரு லதா, இப்ப இருக்கிற சூழ்நிலையில நீ எந்த முடிவும் எடுக்க வேணாம். நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு. உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது தலையை வெட்டி போட்டுருவாரு. ஏதோ இவதான் தெரியாதனமா கூட்டிட்டு வந்துட்டா. நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
இல்ல கயல்விழி, இவர் இப்படி இருக்கிற சூழ்நிலையில இவரை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு இல்ல. நான் இங்கதான் இருப்பேன்.
என்ன லதா, என்ன சொல்ற?
ஆமாங்க, உடனடியா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும். இதான் என்னோட முடிவு.
என்ன கல்யாணமா?
ம், ஆமா.
லதா, எனக்கு பயமா இருக்கு. இது கொஞ்சம் கூட சரியில்லை. இது எங்க போய் முடிய போகுது பாரு.
கயல்விழி, லதா சொல்றதும் கரெக்ட் தான். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தானே காதலிச்சாங்க.
காதலிச்சதுக்கே காலை வெட்டிட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டா
என்ன பண்ணுவாங்க? தலையை வெட்டுவாங்களா? வெட்டட்டும். அப்படியே வெட்டுறதா இருந்தா கூட என்ன முதல்ல வெட்டிட்டு அதுக்கப்புறமா அவர் தலையை வெட்டட்டும்.
இங்க பாரு லதா, தலையை வெட்ட வேண்டாம், காலும் வெட்ட வேண்டாம். நான் உன்னை சொல்றேன் கேக்குறியா?
ஏய், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். லதா, உங்க அப்பா உனக்காக காத்துட்டு இருப்பாரு. நீ முதல்ல வீட்டுக்கு போ.
கயல், நீ பேசாம இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. லதா, உடனே அவரை கூட்டிட்டு இந்த ஊரை விட்டு போயிடு.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, அவங்க கையில கிடைச்சி இவங்க சாகிறத விட எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போய் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும். லதா, நீ உடனே அவரை கூட்டிட்டு கிளம்பு. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இவங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு கோவம் தண்ணீர வரைக்கும் ஒரு குழந்தை குட்டியை பெத்துக்கிட்டு பொறுமையா காத்துட்டு இருக்கட்டும். அப்புறமா ஊருக்கு வரலாம்.
தேனு, வாழ்நாள் முழுக்க எங்க அப்பா அம்மா என்ன மன்னிக்காம இருந்தா கூட பரவாயில்ல, அது இவரை கைப்பிடிக்கிறதுக்கு கொடுக்கற விலையா இருக்கட்டும்.
என்னமோப்பா, இதெல்லாம் சரியா வருமான்னு தெரியல.
உனக்கு எதுவும் தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது காவல் காக்க தான் தெரியும். அதையும் நீ சரியா பண்ணல.
சரி விடுடி, அவ சரியா காவல் காக்காம இருந்ததால தானே நாங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறோம். உண்மைதானே கயல்?
அடி பாவி, விட்டா இதுக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொல்லுவ போல இருக்கு.
ஆமா.
ஆத்தாடி, இத மட்டும் உங்க அப்பா கேட்டாரு என் கதி அதோ கதிதான்.
ஏய், எதுக்குடி பயந்தாங்கொழி பயப்படுற? அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது.